வணக்கம். தேனி மாவட்டம் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக திட்டம் தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் மற்றும் கடன் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியரங்கத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா, திரு பெனாண்டர்ஸ் ரத்னராஜா டாம்கோ தலைமையில் நடைபெற்றது. பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு சரவணகுமார், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், பெரியகுளம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் தங்கவேல், வருவாய்த்துறை அலுவலர், கிறிஸ்தவர்கள், ஊழியக்காரர்கள் மற்றும் முஸ்லிம்கள் நிர்வாகிகள், உலாமாக்கள், சிஎன்ஐ கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயபிரகாஷ், மண்டல நிர்வாகிகள் இன்னாசி முத்து, வடக்கு மாவட்ட தலைவர் டாக்டர் திரு பாண்டியராஜன், மாவட்ட செயலாளர் அருண், போடி நகர செயலாளர் மற்றும் சிஎன்ஐ உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான காசோலை மற்றும் நலவாரிய அட்டை வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.